அமாவாசை. இந்த ஆடி அமாவாசைங்கிறது தர்ப்பணம் கொடுப்ப பக்தர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக உகந்த அமாவாசை. நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் எந்தெந்த இடத்துல எல்லாம் இந்த பூஜைகள் நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், நல்லா பயன்பெறுங்கள். அதாவது திருவாரூரில் கமலாலயக்கரை, கமலாலயக்கரையில் வந்துட்டு சிறப்பான பூஜைகள் இன்றைக்கி நடக்கும். கமலாலயக்கரையை சுற்றி அத்தனாயிரக்கணக்கான பேர் இன்றைக்கி தர்ப்பணம் குடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவாரூருக்கே மிக சிறந்த ரெண்டு ராமேஸ்வரம் அடங்கிய ஊர் திருவாரூர். அதாவது ராமன் பூஜித்த ரெண்டு ராமேஸ்வரம் அடங்கிய ஊர். மொத்தம் மூணு ராமேஸ்வரத்தில் ராமர் வந்து தன்னுடைய பாவங்களை போக்குவதற்காக பூஜை செய்தார். முதல் பா முதல் பூஜை செஞ்சது வந்து ராமேஸ்வரம், ராமநாத சுவாமி பூஜை செய்த சிவலிங்கம் இருக்கக்கூடிய ஊர். அதுக்கு அடுத்தது அங்கிருந்து நடந்து திரும்பி வரும்பொழுது இடையில இறந்த அந்த பூத கணங்களும் பிரேத கணங்களும் பின்னாடி ஆத்மாக்களாக சுற்றி வரும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய ராமேஸ்வரம், திருவாரூர் மாவட்டத்தில் திரு ராமேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ராமேஸ்வரத்தில் சுவாமி வந்து பூஜை செஞ்சார். அங்கே ஒரு தீர்த்தம் உண்டாக்கி அங்கே வந்து பூஜை செஞ்சு தர்ப்பணம் கொடுத்து அங்கே பண்ணிட்டு வந்தார். அதுக்கு அடுத்தது திருவாரூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய குருவி ராமேஸ்வரம். அதாவது மனித உயிர்களுக்கும் வேறு உயிர்களுக்கும் அங்கே இது கொடுத்துட்டு அந்த அது மட்டும் இல்லாமல் பறவைகள்லேருந்து எல்லாமே வந்து பின்னாடி வந்து அவருக்காக உயிர் தியாகம் பண்ணி போரில் கலந்துருக்கு. அப்போ அந்த உயிர்களுக்கெல்லாமே தர்ப்பணம் கொடுத்த இடம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா குருவி ராமேஸ்வரம். இப்படி இந்த மாதிரியான புனித கஷேத்திரங்களை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான திருவூர் ஊட்டியாணி எனும் திருக்ஷேத்திரத்துக்கு அருகாமையில் சுற்றி இருக்குது. திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஊட்டியாணி எனும் திருச்சேத்திரத்தை சுற்றி இத்தனை கோயில்களும் இத்தனை புனிதமான நகரங்களும் அமையப்பட்டிருக்கு. அதனால தான் ஆன்மீக பூமி என்று சொல்கிறோம். அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் அருள்பாவிக்கக்கூடிய இடம், சித்தர் பீடங்களிலே முதன்மையான இடம், கலியுக சித்தராக இருக்கக்கூடிய செல்லம்மாள் வாழும் இடம், தேரைய சித்தர் முத்தி அடைந்த இடம், ஆயிரம் அற்புதங்கள் நிகழ்த்திய இடம், ஆயிரம் ஆயிரம் கோடி சித்தர்கள் இன்னைக்கும் மறைமுறுத்தமாக வந்து வணங்கும், தேவாதி தேவர்களும் சர்ப்பமாக வந்து வணங்கி போகும் இடம், இப்படி சிவபெருமானே மனித வடிவத்தில் காட்சியளித்த இடம், இப்படி எல்லா அற்புதங்களையும் நிகழ்ந்த ஒரு புண்ணிய பூலோக சேத்திரம் ஊட்டியாணி. புனிதோ புனித தலம், ஒரு அற்புதமான திருத்தலம். இந்த ஊட்டியாணி திருத்தலத்திற்கு வந்தவருக்கு மரணம் இல்லை. மரணம் கூட வந்து உடலை தான் அழிக்க முடியும், ஆத்மாவை அழிக்காது. அதனால தான் ஊட்டியாணிக்குள்ளே வந்துட்டீங்கன்னா உனக்கு மரணம் கிடையாது, உன்னுடைய பூத உடல் அழிந்து போகும். இந்த பூத உடலுக்கு அழிவு உண்டு, இந்த பூத உடலை சார்ந்திருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. இந்த யார் ஒருவர் வந்து ஊட்டியாணியில் இருக்கக்கூடிய நாகபராசக்தி அம்மானையும் அருள்மிகு கோட்டக்கருப்பட்ட சாமியும் அருள்மிகு சிவபெருமானையும் அருள்மிகு முருகப்பெருமானையும் யார் ஒருவர் வந்து தரிசனமாக வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் மரணம் என்பது அவங்களுடைய ஆன்ம உடலுக்கு மட்டும்தானே தவிர்த்து உயிர்களுக்கு கிடையாது. அந்த உயிர்கள் இதே மண்ணில் பூவாகவோ செடியாகவோ கொடியாகவோ காய்ச்சி குழுந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த மண்ணுக்கு உள்ள மகிமை. சிவபெருமானே மனித வடிவத்தில் காட்சியளித்ததனால்தான் இந்த ஊரில் சிவபெருமானுக்கு மனித வடிவத்தில் கோயில் உண்டு. பாக்கி எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா லிங்க வடிவத்தில் மட்டும்தான் சிவபெருமானுக்கு உருவ வழிபாடு நடக்கும். இன்னைக்கு ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில் சிவபெருமானுக்கு உருவ வழிபாடு இல்லாது சர்ப்ப வடிவமாக இருந்து ஆளக்கூடிய அந்த சிவபெருமான் இந்த இடத்துல மனித வடிவத்தில் காட்சியளிக்கிறாங்க. பாக்கி எந்த ஊர்லேயும் அந்த சிறப்பு கிடையாது. இந்த ஒரு ஊரில் மட்டும்தான் அந்த மாதிரியான சிறப்பு. தாயார் அருகிலையும் சிவபெருமான் அருகிலையும் கணவன் மனைவி சமேதமாக சிவபெருமான் காட்சியளித்து பல பல பிரச்சனைகளை தீர்த்து பல அற்புதங்களை செய்யக்கூடிய இந்த ஆடி நாட்களில் ஆடி அமாவாசை தினத்தில் இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபாடு செஞ்சுட்டு, சிவனே என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பாவத்தையும் நீ தான் போக்கணும், உன்னை நம்பி நான் வந்துட்டேன், என்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் நீ தான் போக்கணும் கூத்தாண்டீஸ்வரா நாகநாத சுவாமி அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை மனமாற வேண்டி கையெடுத்து கும்பிட்டால் கண்டிப்பாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் நன்மை மட்டுமே அருள்வார். சிவபெருமானுடைய அருள் பதிதம் பற்றது. அதாவது கலியுகத்தில் வந்துட்டு சிவபெருமான் வந்து ஒரு புகுலி காலம், ஒரு ஒரு பிரளயம் ஏற்படும் பொழுது உலகத்தில் உள்ள எல்லா இடத்துலையுமே வந்து உணவுகள் தட்டுப்பாடு ஏற்பட்டு போயிடுச்சு. பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநாட்டித்தான்குடியில் எம்பெருமான் சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, மனித வடிவமாக வந்து கணவன் மனைவி சமேதமாக ரெண்டு பேரும் நடவும் நடுறாங்க. திருநாட்டியத்தான்குடி அறுபத்தி அறுபத்தி ஆறு நாயன்மார்களில் கோட்புலி நாயனார் பிறந்த ஊர், கோட்புலி நாயனார் வளர்ந்து வாழ்ந்த ஊர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடவு நடுறார். அங்கே நடவு நட்டு நம்ம ஊட்டி அணியில் வந்து அந்த உணவு அந்த நடவு நட்டு அதிலேருந்து அறுவடை செய்து வந்ததை ஐராவதம், இந்திரனுடைய யானை ஐராவதத்தை கொண்டுட்டு வந்து அந்த இடத்துல வந்து போரடிக்கிறார். ஐராவதத்தை கொண்டுட்டு வந்து அந்த இடத்துல வந்து போரடித்து அந்த ஐராவதத்தில் மூதியமாக இருக்கக்கூடிய நெல்மணிகளை எடுத்து அதிலேருந்து அரிசியை பிரித்து எடுத்து அந்த அரிசியை உணவாக படைத்து ஆன்மாக்களுக்கெல்லாம் முதல் முதலாக உணவு அளித்த புனிதமான சேத்திரம். அதனால தான் இந்த ஊருக்கு பேர் உணவு அளித்த ஞானி என்பதனால் இதற்கு ஊட்டியானி என்ற ஒரு அற்புதமான பேர் உண்டு. எல்லா ஊர்லேயும் வந்து அந்த ஊரில் வந்து இறைவனுக்கு வந்து இறைவனுக்கு தான் பேர் உண்டு. ஆனால் இறைவனுடைய இங்கே வந்து ஐராவதத்தை அழைச்சிட்டு வந்து அந்த ஐராவதத்தால் இந்த இடத்துல நெல் பூட்டி அடித்ததனால் இந்த இடத்துல இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பேர் ஐராவதீஸ்வரர், அகிலாண்டீஸ்வரி அம்மன், அகிலாண்டேஸ்வரி அகிலாண்டேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐராவதீஸ்வரர் சுவாமியாக இந்த இடத்துல இருந்து சிவபெருமான் அருள் பாவிக்கிறார். சிவபெருமானுடைய சக்திக்கு அளவே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை நினைத்த வந்துட்டாலே போதும். இங்கே ரெண்டு சிவாலயம் உண்டு. ஒன்று ஐராவதீஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி அம்மன். இன்னொரு சிவாலயம் இங்கே இருக்கக்கூடியதில் கூத்தாண்டேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய நாகநாத சுவாமி, நாகவள்ளி தாயார். இவங்கெல்லாம் இந்த இடத்துல அருள் பாவித்து அவர்களுடைய சக்திகளை மேல்படுத்தி இந்த ஊரில் மிகப்பெரிய சக்தி தலமாக, ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு தலமாக இந்த இடத்துல இருந்து அருள்பாவித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த இடத்துக்கு வந்துட்ட அப்படின்னாலே உனக்கு ஒரு ஒன்னறியாது ஒரு இறை சக்தியை உணர முடியும். ஊட்டியானி அந்த மண்ணுக்குள்ளார இங்கே இருக்கக்கூடிய எந்த சிவாலயத்துக்கு வேணாலும் போ, இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய சிவாலயத்துக்கு வந்தாலும் சரி, இல்லை ஊருடைய என்ன இருக்கக்கூடிய பெரிய கோயிலாக இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கும் சரி, இந்த ஊரில் அந்த இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு வந்தாலே போதும். இந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய ஐந்து சிவாலயங்கள் பஞ்ச ஆலயங்கள்னு பேர். பஞ்ச ஆலயங்கள், பஞ்ச ஆலயம்னா ஐந்து ஆலயங்கள். ஐந்து ஆலயங்களில் இந்த இடத்துல முதல் ஆலயமாக இருக்கக்கூடியது கோயில் பற்றில் இருக்கக்கூடிய ஒரு சிவபெருமானுடைய ஆலயம். கோயில் ப பத்தில் வந்து ஒரு சிவபெருமானுடைய ஆலயம் அமையப்பட்டிருக்கு. அதுதான் முதல் ஆலயமாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய திருநாட்டியத்தான்குடியில் இருக்கக்கூடிய கோவில், பெரிய கோயில், திருநாட்டியத்தான்குடி பெரிய கோயில் ரெண்டாவது ஆலயம். மூணாவது ஆலயமாக இருக்கக்கூடியது ஊட்டியானியில் இருக்கக்கூடிய ஐயாவுடைய ஆலயம். நாலாவதாக இருக்கக்கூடியது மணக்கரை, மணக்கரைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அருகாமையில் மணக்கரையில் இருக்கக்கூடிய அந்த ஆலயம். ஆறு ஐந்தாவதாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனாண்டார் கோயில். அருகாமையில் சிவனாண்டார் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த சிவனாண்டார் கோயிலில் இருக்கக்கூடிய ஆலயம். இது எல்லாமே பஞ்ச ஆலயங்கள்னு பேர். இந்த பஞ்ச ஆலயங்களுமே பஞ்சலிங்க தலம் கேள்விப்பட்டிருப்போம். பஞ்சலிங்கம்னா வாயு, அக்னி இப்படின்னு பஞ்சபூத தலங்கள் கேட்டிருப்போம். பஞ்சலிங்க தலங்களும் பஞ்ச ஆலய தலங்களும் இந்த ஐந்து ஆலயங்களும் இந்த திருவாரூர் மாவட்டத்தில் தான் அமையப்பட்டிருக்கு. இந்த திருவாரூர் அமைய திருவாரூரில் கிட்டத்தட்ட இது வந்து பாண்டியர் காலத்திலேயே கட்டப்பட்ட கோயில்கள். இங்கே இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாமே சிதெல்லாம் அடைஞ்சிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம ஒரு சில ஆலயங்கள் வந்து இப்போ மணக்கரை கோயில் வந்து பார்த்திங்கன்னா அது பழமை மாறாமல் அப்படியே இருக்குது. திருநாட்டியத்தான் கோயிலும் பழமை மாறாமல் இருக்குது. கோயில் பற்று, ஊட்டியாணி, சிவனாண்டார் கோயில், இந்த மூன்று கோயில்களும் பராமரிப்பு இல்லாமல் முழுசும் தரமட்டத்துக்கு இடித்து இப்போ நவீன காலத்துக்கு ஏற்றபடி இப்போதைக்கு அமைதப்பட்ட ஆலயங்கள்லாம் இந்த இடத்துல வந்துட்டு இருக்குது. இப்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த சிவாலயங்கள் எல்லாமே நம்ம பராமரிக்க மறந்துட்டோம். இப்போ தான் இடப்பட்ட காலமாக இங்கே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் எல்லாம் பராமரித்து வரோம். இந்த சிவாலயங்கள் வந்து பஞ்ச ஆலயங்கள் சொல்லிட்டீங்க. பஞ்ச ஆலயங்களில் ஊட்டியானியில் இருக்கக்கூடியது மட்டும் எதுக்கு இரண்டு சிவாலயங்கள்? எல்லா ஊர்லேயுமே ஒவ்வொரு ஆலயங்கள் தான் இருக்குது. ஊட்டியானில் மட்டும் ரெண்டு சிவாலயங்கள் இருக்குது. ஆமாம், ரெண்டு சிவாலயங்கள் இருக்கிறது. எதுக்காக ரெண்டு சிவாலயம் என்றால், இங்கு ஐராவதம் வழிபட்ட ஐராவதீஸ்வரருக்கு ஒரு ஆலயமும், நாகங்களும் தேவர்களும் வந்து வழிபட்டதனாலே நாகராஜராக இருக்கக்கூடிய ராஜாதி ராஜனாக இருக்கக்கூடிய சிவபெருமானே இந்த இடத்துல நாகநாத சுவாமியாக அருள்பாவிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நத்தன ராஜனாக இருக்கக்கூடியதனால் கூத்தாண்டவம் கூந்தாண்டவம் ஆடியதனால் இங்கு கூத்தாண்டேஸ்வரராக சிவபெருமான் அருள்பாவிக்கிறார். அதனால தான் இந்த இடத்துல தேரைய சித்தருக்கு உருவத்தோடு காட்சி கொடுத்ததுனால, திருமண கோலத்தை காட்சி கொடுத்ததுனால அப்படி மனக்கோலத்தோடு சிவபெருமான் இந்த இடத்துல காட்சி அளிக்கிறார். எல்லாருக்குமே தெரியும், பொதிகை மலை மீதும் வேதாரணத்திலையும் சிவபெருமான் என்ன பண்றாருன்னா உருவத்தோட திருமண காட்சி கொடுக்குறார். திருமண காட்சியை வந்து யார் கொடுக்குறாரு? அகத்திய பெருமானுக்கு காட்சி கொடுக்குறார். அகத்திய பெருமானுக்கு வேதாரணத்திலையும் காட்சி கொடுக்குறாரு திருமண கோலத்துல. அதுக்கப்புறம் பொதிகை மலை மேலேயும் காட்சி கொடுக்குறாரு. இப்படி ரெண்டு இடங்கள்லையுமே திருமண கோலத்துல காட்சி அளிக்கக்கூடிய இடத்துல இருக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய நம்ம இருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஊட்டியாணி கிராமத்திலையும் சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய சீடரான தேரைய சித்தருக்கு இந்த இடத்துல உருவ வழிபாட்டோட காட்சி கொடுக்குறார். உருவ வழிபாடோட காட்சி கொடுத்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இடத்துல வந்து திருமணம் நான் காட்சி கொடுத்துட்டேன், இந்த இடத்துல இருந்து எனக்கு வரக்கூடிய கொஞ்ச நாள் வரைக்குமே இந்த இடத்துல இருந்து தேரைய சித்தர் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார் சிவபெருமானுக்கு. அவருடைய அற்புதங்கள் நிகழ்ந்த இடமும் நிகழ்த்திய இடமும் ஒரு முக்கியமான இடமாக நம்மளுடைய ஊட்டியான் இருக்கிறது. புனித சேத்திரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம உருவாக்குறது கிடையாது. நம்மளுக்கெல்லாம் முன்கோடி முற்கோடி தேவர்களும் முப்போரும் மிருகங்களும் நமக்கு முன்னாடி உள்ளவங்களும் நமக்கு வந்து ஒரு சக்தியை கொடுத்து அந்த சக்தியோடைய ஆற்றலை நமக்கு கொடுத்து நம்ம ஒரு ஆலயத்தை உருவாக்குறதுக்கான பணியை கொடுக்குறாங்க. இப்போ நான் கட்டுறேன் கோயில்னா நான் கட்டுறது கிடையாது. என் கையில் வந்து ஏதோ ஒரு நிறைய புண்ணியம் செய்யக்கூடியவர்கள், நிறைய புண்ணியவாதிகள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் பொறுத்து அவங்க கையில் கிடைக்கக்கூடிய பொருளாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், காசாக இருக்கட்டும் கொண்டாந்து என் கையில் கொடுக்கும் பொழுது அதை வந்து நான் அதை பராமரித்து அதை ஒருங்கிணைத்து அவங்க நூறு நூறு ரூபாயை கொடுக்கறத ஆயிரம் ரூபாயாக உருமாற்றி அந்த ஆயிரம் ரூபாயை ஒருத்தருக்கு சம்பளமாக கொடுக்கக்கூடிய, அதாவது அந்த வரவு செலவு பார்க்க சண்டிகேஸ்வரர் மாதிரி அந்த வரவு செலவு பார்த்து அந்த இதை பார்க்கக்கூடிய ஒரு கருவியாக மட்டும்தான் இறைவன் என்ன படைச்சிருக்கார். இந்த கோயிலை நான் தான் கட்டினேன் அப்படின்னா நான் கட்டலை, என்ன ஒரு காரணமாக இறைவன் என்ன பண்ணுறாரு வச்சுக்கிறார். அவருக்கு ஒரு வேலை நடக்கணும், அவருக்கு ஒரு வேலை நடக்க, இப்போ நமக்கு ஒரு வேலை நடக்கணும், நமக்கு ஒரு வேலை நடக்கும்பொழுது நம்மளை ஒரு ஒரு ஆளை போட்டு இதை பராமரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி அவருடைய ஆலயம் கட்ட வேண்டும், அவருடைய கோவில் கட்ட வேண்டும் என்பதற்காக என்ன மாதிரி ஆட்களை என்ன பண்ணுறாரு, நீ போ, இந்தா நீ பத்து ரூபா திங்கிறியா, நீ பத்து ரூபா வச்சுக்கிறியா, எனக்கு இருபது ரூபா உனக்கு கிடைக்குதா, அதில் அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நீ சாப்பிட்றியா, சாப்பிட்டுட்டு என்னுடைய மிச்சத்தை நீ உருப்படியாக ஒரு கோயிலை கட்டு அப்படிங்கிறதுக்காக எங்களை மாதிரியானவர்களுக்கெல்லாம் யாசகம் கொடுத்து தர்மம் கொடுத்து ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கான பணி கொடுக்குறார். அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தேன் எடுக்கிறவன் புறங்கை நக்குவான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தேரை தேன் எடுத்துட்டான் அப்படின்னா அந்த தேன் வந்து வலியும், வலியிற தேன் என்ன பண்ணுவாங்கன்னா வீணாக போக மனசு இல்லாமல் அதை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த புறங்கையில் இருக்கக்கூடிய தேனை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை நக்கி எடுத்து சாப்பிட்ருவாங்களாம். அதனால தான் தேன் எடுக்கிறவன் புறங்கை. ஏன்னா அது வீணாக போகும், அதை வலிஞ்ச தொடச்சி தூர போகிறதுல ஒன்றும் இல்லை. எடுத்துட்டோம், பூச்சி கடிச்சிருக்கு, வண்டு கடிச்சிருக்குது, தேள் கொட்டி இருக்குது, ஏதோ மலை ஏறுறோம், அடிபடுறோம், எல்லாத்தையும் போயிட்டு ஆனால் அந்த தேனை எடுக்கிறோம், அந்த தேனை எடுத்துக்கொண்டு உரியவங்கள்ட்ட சேர்க்க போகிறோம். ஆனால் எடுத்த தேனிலிருந்து வலியக்கூடியதை நம் மருந்தாக இல்லைனாலும் அது வீணடிக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடலாம். அதனால தான் தேன் எடுக்கிறவன் புறங்கை நக்குவான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதனால் இந்த இறைப்பணியில் ஈடு யார் யாரெல்லாம் படுறாங்களோ, கடவுளுடைய திருப்பணியில் யார் யாரெல்லாம் படுறாங்களோ அவங்க அந்த கோயிலுடைய காசுகளை கொஞ்சம் சாப்பிட்டு தான் ஆகணும். வேறு வழி இல்லை. ஒரு டீ குடிக்கணும், ஒரு சாப்பாடு சாப்பிடணும், ஒருத்தவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், ஒருத்தவங்களுக்கு நல்லது கெட்டது பண்ணணும், ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படின்னா அந்த காசுலேருந்து எடுத்துக்கணும். அந்த மாதிரியான சூழ்நிலைகளை எடுத்துப்பதெல்லாம் அதெல்லாம் வந்து இறைவன் வந்து போடுற பிச்சைன்னு தான் சொல்லணும். கடவுள் வந்து பிச்சையிடுறார்.
எனக்கு இந்தா நான் ஊழியக்காரனாக இருக்கிறேன், நான் உனக்கு ஒரு ஊழியம் பண்ணுறேன், எனக்கு வந்து இருக்க. கடவுள் வந்து எப்போ கோவப்படுவார் அப்படின்னா, உனக்கு இருபது ரூபா கிடைக்கிது, அந்த இருபது ரூபாயில சுவாமிக்காக திருப்பணிக்காக இருபது ரூபா கிடைக்குதுன்னா நீ ரெண்டு ரூபா சாப்பிட்லாம், மூணு ரூபா சாப்பிட்லாம், அதிகபட்சம் அஞ்சு ரூபா. அந்த இருபது ரூபா காசுலேருந்து நீ அதிகபட்சமாக ஒரு அஞ்சு ரூபா காசு நீ எடுத்து சாப்பிட்லாம். இருபது ரூபாயை நீ எப்போ எடுத்து தின்னுட்டு என் சாமிக்கு ஒன்றும் இல்லைன்னு உட்காரியோ அப்போ பகவான் கண்டிப்பாக உன் மேலே கோவப்படுவார், இறைவன் உன் மேலே கோவப்படுவார், கடவுள் உன் மேலே கோவப்படுவார். என்ன அவருடைய பணி என்ன? அவர் என்ன கொடுத்துருக்காரு? நம்பிக்கையை கொடுத்துருக்காரு. உனக்கு வந்து ஒரு பணியை கொடுத்துருக்கிறாரு. நீ வந்து இந்த இந்த க பணியை செய்வ, இந்த கோயிலுக்காக நீ இந்த உண்மையாக இருப்ப, இந்த கோயிலுக்காக நீ வந்து இவ்வளவு காணிக்கைகளையும் இதையும் கொண்டுட்டு போய் கொடுத்து நீ நல்ல விதமாக அதை செய்வ அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் கடவுளை வந்து நமக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறார். ஆனால் அந்த வாய்ப்பை பல பேர் என்ன பண்ணுறோம், நமக்கு சாதகமாக, நம்மளுடைய குடும்பத்துக்கு சாதகமாக நம்ம செய்கிறோம். பொதுவாக வந்து என்னோட இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போது முருகன் கோயில் கட்டிகிட்டு இருக்கோம். அந்த முருகன் கோயிலுக்கு வந்து ஏறத்தாழ வந்து ஒரு ஒரு இருபது மக்கள் கிட்டக்க வந்திருந்தாங்க.
ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சுட்டு என்னன்னு பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு சொல்லு.
அத்தனாயிரம் மக்களுக்கும் கொடுத்த காணிக்கைகள் அனைத்துமே இப்போ நான் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஒவ்வொரு ஒரு காரியமும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
ஏன்னா டைம் ஆயிடுச்சு நம்மளுக்கு. மணி வந்து பத்து மேலே ப பத்தே கால் ஆயிடுச்சு.
அதனால் பக்தர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் மனசார வேண்டிக்கிறேன்.
பார்த்துட்டு
இந்த ஆடி அமாவாசை உங்களுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் உண்டாகட்டும், பல நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்துறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் சிரஞ்சீவியாக இருக்கணும். அடுத்தது ஒரு சிறிய இப்போ கோயில் பூஜை இருக்கிறதுனால இந்த காணொலியை நான் எடுத்துக்கிறேன். அடுத்தது நேரம் கிடைக்கும் பொழுது நேரடிக்கு நான் வரேன். வரக்கூடியப்போ எல்லாரும் காணொலியில் இருக்கக்கூடிய அந்த இதை கேட்டுங்க. திருவாரூர் மாவட்டத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய இடங்களை சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு போக முடிந்தவர்கள் போகலாம். அதுக்கப்புறம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கோடியக்கரைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேயும் இன்னைக்கு தர்ப்பணம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விழுந்தமாவடிக்கு பக்கத்தில் காமேஸ்வரம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த காமேஸ்வரத்துலேயும் சிறந்த பூஜைகள்லாம் நடக்கும். இன்னைக்கு விசேஷமாக இருக்கும். இப்போ அந்த காமேஸ்வரத்துக்கு அருகாமையில் வந்து ஒரு சிவனுடைய ஆலயம் கட்டியிருக்காங்க. அந்த ஆலயத்திலையும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. அதனால் அங்கங்கெல்லாம் போக முடிந்த பக்தர்கள் அங்கெல்லாம் போங்க. எல்லாருக்கும் எல்லாம் வல்ல அந்த இறைவனுடைய அருளும் இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசையுடைய அருளும் கிடைக்கட்டும். நான் பேசிட்டு இருக்கும்போது அந்த முருகனுடைய படத்தில் இருந்தக்கூடிய பூ வந்து தவறி கீழே விழுந்திருக்கு. ஒரு நல்ல ஒரு சகனம். இறையருள் பெற்று நல்லருள் பெறுவதற்கு எல்லாரும் துணையாக இருக்க அந்த எம்பெருமான் ஈசனையும் nagaparasakthi amman tv நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
அதை காப்பி பண்ணி நீங்கள் ஏற்கனவே படிச்சிருந்தீங்களா அவங்களுக்கு நம்பரை காப்பி பண்ணிட்டு போட்டால் இப்போ போகும். நீங்கள்
என்னுடைய பக்தர்களுடைய குறைகள் தீர்வதற்காக இறைவன்ட்ட நான் மனமாற நான் வேண்டிக்கிறேன்.
அந்த நம்பரை காப்பி பண்ணி நீங்கள் பண்ண வந்தால் பார்வையாளர்
அதான் கிட்ட தான் ப்ளஸ் நைன் ஒன் இருக்குல்ல, ப்ளஸ் அதாவது வெறும் நைன் ஒன் கொடுத்தீங்கன்னா போகாது.
கடவுள் அருள் பெற்றால் நல்லருள் கிடைக்கும். கடவுளுடைய அருள் இல்லைன்னா இந்த உலகத்துல பல சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எத்தனை வந்தாலும்
ப்ளஸ் கொடுத்தீங்கன்னா போகும். ஒன்றா இருக்கா?
ஒன்று.
எதிர்கொள்வதற்கு கடவுள் நமக்கு துணையாக இருப்பார். அதனால எல்லாம் வல்ல அந்த ஈசனுடைய அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் மனமாற வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் சக்தி, ஓம் நாகபராசக்தி.